Devotional சார்பாக அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்மளும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியோட வழிபாடு. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் அதிகரிக்கும். நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏற்றிட்டு வந்தாலே உங்களுக்கே உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய மாற்றங்கள் தெரியும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நீங்க ஏற்றணும். இந்த தீபம் எல்லா நாட்கள்லையும் ஏற்றக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் இப்படி செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருப்பாள். மகாலட்சுமியின் அருளால் செல்வம் பெருகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நிதி சிக்கல்ல இருந்து விடுபடலாம். சில நேரங்கள்ல நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஏதோ ஒரு தடங்கள் வந்த வண்ணமே இருக்கும். வீட்டில் பண கஷ்டம் தொடர்ச்சியாக இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் கடன் தொல்லைகள் தீராது. இப்படி உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சி செல்வம் பெருக தொடர்ந்து மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். மகாலட்சுமியின் அருளை பெற பலரும் பல்வேறு முயற்சிகளை செய்கின்றனர். சில பரிகாரங்களும் செய்கின்றார்கள். ஆனால் உண்மையில் மகாலட்சுமியின் அருளை பெற சில பரிகாரங்கள் அற்புதமாக செயல்படுகின்றதுன்னு சொல்லலாம். மகாலட்சுமியின் அருள் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சியாக வாழலாம். பணத்திற்கு பஞ்சமும் இருக்காது. வெள்ளிக்கிழமையில இப்படி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருப்பாள். மகாலட்சுமியின் அருளால் செல்வம் பெருகும். அந்த தீபம் ஏற்றுவதற்கு முதல்ல 5 வெற்றிலை எடுத்துக்கணும். 5 வெற்றிலையிலும் சந்தனம் பூசி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைக்க வேண்டும். பின்னர் வெற்றிலைகளை வட்டமாக அடுக்கி அந்த வெற்றிலைக்கு மேலே ஒரே ஒரு மண் அகல் விளக்க வைக்கணும். அந்த மண் அகல் விளக்குக்கும் சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். அந்த மண் அகல் விளக்குல கல் உப்பை போட்டு நிரப்பிடணும். அந்த கல் உப்புக்கு மேல, அதாவது அந்த கல் உப்புக்கு நடுவுல கொஞ்சமா மஞ்சள் கொஞ்சமா குங்குமம் போடணும். அப்புறம் இன்னொரு அகல் எடுத்துக்கோங்க. இன்னொரு அகல் சின்ன அகலா எடுத்து அந்த அகலுக்கும் ஒற்றைப்படை வர்ற மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த அகல்ல பசும் நெய் ஊற்றி 2 திரிகளை ஒன்றாக சேர்த்து அந்த உப்பு வைத்த விளக்கு மேல இந்த அகலை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை சுற்றி பூக்களை வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். இந்த விளக்கிற்கு தீபாராதனை காட்டி அட்சதையும் தூவி வணங்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். முடிந்தால் இன்றைய நாள்ல பசுக்களுக்கு பச்சை புல்லை உணவாக கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை தூங்கும் முன் மகாலட்சுமி சிலைக்கு மல்லிகை பூக்களை படைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. மல்லிகை பூ மகாலட்சுமிக்கு உகந்த பூ, ரொம்ப பிடித்த பூ. பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் மகாலட்சுமிக்கு ரோஜா பூக்களை படைக்கலாம். தாம்பத்திய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை மாலையில் மகாலட்சுமியின் முன் 5 விளக்குகளை ஏற்றி தீபாராதனை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த தீபத்திற்கு பஞ்சமுகி தீபம் என்று சொல்வோம். மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும், மகிழ்ச்சியாக வாழலாம்.
நம்ம சொன்ன இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடை, அதாவது இன்றைக்கு தான் வெள்ளிக்கிழமை, இன்றைய நாள் வீட்டுல உப்பு தீபம் ஏற்றி 5 முக விளக்கு மகாலட்சுமிக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக நிச்சயமாக நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இது வந்து ரெண்டு வெள்ளி தான் செய்யணுமா, 3 வெள்ளி தான் செய்யணுமா அப்படின்னா கேட்காதீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இதுக்கு வந்து நீங்க ரொம்ப செலவெல்லாம் பண்ண போறதில்ல. எப்பயும் நம்ம பூஜையர்ல விளக்கு எப்படி ஏற்றுவோமோ அதே மாதிரிதான் இந்த கல்வுப்பை வச்சு தீபம் ஏற்ற போறோம். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம் என்னதுன்னா, நம்ம வீட்டுல குறையக்கூடாத 3 பொருட்கள். இந்த 3 பொருட்கள் குறைகிறதுக்கு முன்னாடி வாங்கி வச்சிருங்க. ஏன்னா குறைஞ்சு அது வெறும் டப்பாவை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்காதீங்க. அந்த பொருள் கம்மியாகிறதுக்கு முன்னாடி அந்த 3 பொருட்கள் எப்பயுமே நம்ம வீட்டுல குறையாம பாத்துக்கணும். நம்முடைய சாஸ்திரத்துல மிகவும் சக்தி வாய்ந்த நவகிரகங்களால சொல்லப்படுபவர்கள் சனி பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சந்திர பகவான். சனி பகவான் நாம் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் கர்ம பலனை அளிக்கக்கூடியவர். சந்திர பகவான் நாம் சிந்தனைகளையும் எண்ணங்களையும் தெளிவாக வைத்திருப்பவர். செவ்வாய் பகவான் நமக்கு கடன், நோய், செல்வம், நிலம் போன்றவற்றை அருள்பவர். செல்வத்தின் அதே தேவதை என்று சொல்பவர் தான் மகாலட்சுமி தாயார். அவரின் ஆசி இருந்தால்தான் செல்வத்தில் குறைவு என்றது இருக்காது. என்னதான் பணம் இருந்தாலும் சந்திர பகவானின் அருள் இல்லை என்றால் பணம் தண்ணீராய் செலவாகும். செவ்வாய் பகவானின் அருள் இல்லைன்னா பணத்தை செலவு செய்துவிட்டு மேலும் கடன் வாங்கும் நிலைதான் ஏற்படும். செவ்வாய் பகவான், சந்திர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரை நம் வீட்டில் இருக்கும் பொருட்களோடு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள் பெரியோர்கள். சரி, நம்ம வீட்டுல குறையக்கூடாத அந்த 3 பொருட்கள் என்ன என்பதை பார்த்துடலாம். முதலாவது கல் உப்பு. பாற்கடலை கடையும் பொழுது அதிலிருந்து அமிர்தம் வந்தது. அத்துடன் மகாலட்சுமி தாயாரும் வந்தார். அந்த கடலில் இருந்து கிடைக்கும் பொருள் தான் கல்வுப்பு. இந்த கல்வுப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவே சொல்லப்படுகிறது. எக்காரணத்தை கொண்டும் கல்வுப்பு வீட்டின் குறையவே கூடாது. அந்த மாதிரி கல்வுப்பு ஒருவர் வீட்டில் குறைகிறது என்றால் அவர்களுக்கு பணச்சுமை, பணத்தட்டுப்பாடு ஏற்படும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கல்வுப்பு வாங்கி வீட்டில் வைத்தால் செல்வ வளம் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது அரிசி. நம் வீட்டில் பச்சரிசியோ அல்லது சாப்பாட்டிற்கு பயன்படுத்தும் அரிசியோ குறையாம பார்த்துக்கணும். அரிசி வந்து சந்திர பகவானின் அம்சம். அரிசி வீட்டில் தீர்ந்து விட்டால் உடனே வாங்கி அதை நிரப்பி விட வேண்டும். சந்திர பகவானின் அருள் இல்லை என்றால் சரியான முடிவு எடுக்க முடியாது. கடன் பிரச்சனை, குழப்பம் வந்து சேரும். நம் வீட்டில் பச்சரிசியோ அல்லது உணவு சமைக்க பயன்படுத்தும் சாப்பாட்டு அரிசியோ தீராமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். மூன்றாவது துவரம் பருப்பு. துவரம் பருப்பு செவ்வாய் பகவானின் அம்சம். ஒருவர் கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படுகிறது என்றால் அவர்களுக்கு செவ்வாய் பகவானின் அருள் இல்லாததான் காரணம். நமக்கு செவ்வாய் பகவானின் அருள் இருந்தால் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தும் அளவிற்கு பணம் சேரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. திருமண சமயங்கள்ல இந்த கல் உப்பு, அரிசி, துவரம் பருப்பு முக்கியமாக சேர்த்துக் கொள்வார்கள். நம்முடைய சாஸ்திரத்தில் இந்த 3 பொருட்களையும் மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. அதனால்தான் உங்க வீட்டிலும் இந்த 3 பொருட்கள் குறைவில்லாமல் வைத்து வளமாக வாழுங்கள்.
நம்ம பார்த்த பதிவு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு செல்வம் வந்து எல்லாருக்கும் அடிப்படையான ஒரு விஷயம். செல்வம் இருந்தால்தான் எல்லாமே வந்து நமக்கு கையில் வந்து சேரும். ஒரு வீட்டில் மகாலட்சுமியின் அருள் இருந்தால்தான் அந்த செல்வம் அவங்க கிட்ட இருக்கும்னே சொல்லுவாங்க. அந்த மகாலட்சுமியின் அருள் பெறுவதற்கு தான் நம்ம இந்த வழிபாடுகளை வீட்டில் செய்கிறோம். வெள்ளிக்கிழமை என்பது பொதுவாக மகாலட்சுமி தாயருக்கு உகந்த நாள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த வெள்ளிக்கிழமையில நம்ம எல்லாருடைய வீட்லேயும் ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து டெய்லி ரெண்டு வேளை விளக்கு பொருத்துறோம், டெய்லி சுவாமியை கும்பிட்றோம். ஆனால் நம்ம வீட்டில் வந்து கஷ்டங்களாக இருந்திருக்கு. அந்த கஷ்டங்கள் குறைவதற்கு நம்மளால் முடிந்தது சின்ன சின்ன வழிபாடுகள் செய்வதனால கண்டிப்பாக கடவுளின் அருள் நம்ம எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் வெள்ளிக்கிழமை ஏற்ற வேண்டிய தீபம், எத்தனையோ தீபம் ஏற்றினாலும் இந்த ஒரு தீபத்திற்கு அதீத சக்தி இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் குறையக்கூடாத 3 பொருட்கள் அது என்ன என்பதை பார்த்தாச்சு. இது வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாதவர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஆன்மீக தகவல்கள், எளிமையான வழிபாடுகள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.